தமிழ்நாட்டில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் எவ்வளவுதான் அழகான அருவிகள் இருந்தாலும் சில மர்மங்கள் நிறைந்த ஆபத்தான அருவிகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த வீடியோல மறைந்திருக்கும் மர்மங்கள், வனத்துறையினரால் சுற்றுலா பயணிகள் போகக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்ட சில அருவிகள், மர்மங்கள் நிறைந்த ஆபத்தான பத்து அருவிகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ வேற லெவலில் இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலையாறு அருவி. இந்த அருவி திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. இது சுமார் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அடி உயரம் கொண்ட தமிழ்நாட்டின் மிக உயரமான அருவியாகவும் இந்தியாவின் ஆறாவது உயரமான அருவியாகவும் உலகின் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது உயர்ந்த அருவியாகவும் விளங்குது. மழைக்காலங்கள்ல இந்த அருவியில நீர் வெள்ளமாக கொட்டும். இந்த அருவியில எவ்வளவுதான் வெள்ளம் வந்தாலும் தூரத்திலிருந்து பார்க்கும்போது வெள்ளை எலியும் வால் போன்ற தோற்றத்தையும் கொண்டிருப்பதாலே இந்த அருவியை எலிவால் அருவின்னு சொல்றாங்க. இந்த அருவியை தூரத்திலிருந்து பார்க்கணும்னா வத்தலகுண்டு பெரியகுளம் பகுதியிலிருந்து கொடைக்கானலுக்கு போகக்கூடிய காட்டு சாலையில இருக்கக்கூடிய டம்டம் பாறையிலிருந்து இந்த அருவியை பார்க்கலாம். இந்த அருவிக்கு பக்கத்துல போகணும்னா காட்டுக்குள்ள கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் கரடுமுரடான பாதைகளை கடந்து போற மாதிரி இருக்கும். சாதாரண சுற்றுலா பயணிகள் இந்த ஃபால்ஸுக்கு போக முடியாது. ட்ரெக்கிங் போறவங்க, மலையேற்றத்துல அனுபவம் இருக்கிறவங்க மட்டுமே இந்த இடத்துக்கு போக முடியும். மழைக்காலங்கள்ல இந்த இடத்துல பாறைகள் வளவளப்பாக இருக்கிறதுனாலேயே வழுக்கிவிடும் அபாயம் இருக்கு. இந்த அருவிக்கு போக முயற்சி செஞ்ச இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மலையேறும் போது பாறை வழுக்கிவிட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இறந்து போயிருக்காங்க. எனவே சாகச பயணிகள் கூட இந்த அருவிக்கு பக்கத்துல போய் பார்க்கறத தவிர்க்கிறது நல்லது. இந்த அருவிக்கு மேல போயிட்டு பார்க்கணும்னா பெருமாள் மலைய கிராமத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் காட்டு பாதையில நடந்து போயிட்டு அருவியை அடையலாம். இந்த இடத்துக்கு கீழே போயிட்டு பார்க்கணும்னா மஞ்சளாறு டேம்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டு பகுதியில நாமளே பாதையை உருவாக்கி போனால் மட்டுமே இந்த அருவியை அடைய முடியும். இந்த அருவியை பார்க்கணும்னா வனத்துறையிடம் முறையான அனுமதி வாங்கிட்டு மட்டுமே காட்டுக்குள்ள ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு இந்த அருவியை நம்ம பக்கத்துல போய் பார்க்க முடியும். பாணதீர்த்தம் அருவி. இந்த அருவி திருநெல்வேலி மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில அமைஞ்சிருக்கு. இது பாபநாசத்துல இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் காரையாறு டேமுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அருவியில நீரானது வருஷத்திற்கு முழுவதும் வற்றாமல் கொட்டிட்டே இருக்கும். இந்த அருவியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் காரையாறு டேம்ல இருந்து சேமிக்கப்பட்டு இந்த டேம்ல இருந்து வெளியேற்றக்கூடிய தண்ணீர் தான் தாமிரபரணி ஆறாக தமிழ்நாட்டில் பாய்ந்து ஓடுது. திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், தென்காசி முதலியன இடங்களில் இருந்து காரையாறு டேமுக்கு பேருந்து வசதியும் இருக்கு. காரையாறு டேம்ல இருந்து பதினஞ்சு நிமிஷம் படகுகள் மூலம் பயணம் செஞ்சுட்டு இந்த அருவியை போய் பார்க்குற மாதிரி ஆரம்பத்தில் அனுமதி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த அருவியோட நீர்வீழ்ச்சி அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த அருவி விழக்கூடிய பக்கத்துல சுழல்கள் இருப்பதாலும் ஆபத்து காரணமாக பொதுமக்கள் நலன் கருதி இந்த இடத்துக்கு போக பொதுமக்களுக்கு வனத்துறையினர் வந்து தடை விதிச்சிட்டாங்க. சிகூர் அருவி. இந்த அருவி நீலகிரி மாவட்டம் நீலகிரி மலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கு.
இந்த அருவி மோயார் ஆற்றின் தெற்கே நீலகிரி மலையின் வடக்கு பகுதியில பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த அருவி முதுமலைக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிறதுனாலே யானைகளோட நடமாட்டம் இங்கு அதிகமாக இருக்கும். இந்த அருவியை தூரத்திலிருந்து வேணா பார்க்கலாம். இந்த அருவி விழக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல போய் பார்க்கணுன்றதே ரொம்பவே கடினமான விஷயம். இந்த அருவி விழக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல போகணும்னா வனத்துறையிடம் முறையான அனுமதி வாங்கிட்டு பல்வேறு வனவிலங்கு கிட்ட இருந்து தப்பிச்சு கரடுமுரடான கற்பாறை அடர்ந்த காடுகளை கடந்தால் மட்டுமே இந்த அருவிக்கு பக்கத்துல போய் பார்க்க முடியும். சின்னக்கல்லார் அருவி தமிழ்நாட்டின் கோயமுத்தூர் மாவட்டத்துல வால்பாறையில இந்த சின்னக்கல்லார் அருவியானது அமைஞ்சிருக்கு. இந்த அருவி மைசின்ராம் சிரபுஞ்சிக்கு அடுத்த இந்தியாவின் மூன்றாவது அதிகம் ஈரப்பதமான, அதாவது அதிக மழை வீழ்ச்சி பெறக்கூடிய இடமாக இந்த பகுதி விளங்குது. இதை தமிழகத்தின் சிரபுஞ்சி என அழைக்கப்பட்டு வருது. இந்த அருவி நினைவு கூறும் வகையில் தமிழ் திரைப்படமான சூரிய வம்சம் படத்துல சரத்குமார் அவருடைய பாடல் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த அருவி வால்பாறையிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வனத்துறையிடம் அனுமதி வாங்கிட்டு கரடுமுரடான புதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாதையில ட்ரக்கிங் போயிட்டு இந்த அருவியை நம்ம பார்க்கலாம். thenaruvi. இந்த அருவி தென்காசி மாவட்டத்துல குற்றாலம் மலைப்பகுதியில அமைஞ்சிருக்கு. குற்றாலத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது அருவிகள்ல தேனருவியும் ஒன்று. இந்த அருவி செண்பகதேவி அருவிக்கு மேல மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நாற்பது மீட்டர் உயரத்தில் இருந்து விழக்கூடிய இந்த அருவி இரண்டு பெரிய கற்களுக்கு இடையே மிக ஆபத்தான இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு பக்கத்துல பல தேன்கூடுகள் அமைஞ்சிருப்பதாலே இந்த அருவிக்கு தேனருவின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த அருவிக்கு போக இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக ட்ரக்கிங் பண்ணி கரடுமுரடான பாதைகளையும் அடர்ந்த காடுகளையும் புதர்களையும் கடந்தால் மட்டுமே நாம போக முடியும். இந்த அருவிக்கு பக்கத்துல தேனீக்கள் அதிகமாக இருப்பதாலும் இந்த அருவி அமைஞ்சிருக்கும் இடமும் ரொம்பவே அபாயகரமான பகுதியில் இருப்பதாலே இந்த அருவிக்கு போக நிரந்தரமாக வனத்துறை தடை செய்யப்பட்டிருக்கு. கல்லாறு அருவி. இந்த அருவி சேலம் மாவட்டத்துல கிழக்கு தொடர்ச்சி மலையை சார்ந்த சேர்வராயன் மலைத்தொடர்ல அமைஞ்சிருக்கு. இந்த அருவி சேலத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும் ஏற்காட்டில் இருந்து முப்பத்தொரு கிலோமீட்டர் தொலைவிலும் ஏற்காட்டின் அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு போக போதுமான சாலை வசதிகள் இல்லாதனாலேயே யார் கண்ணுக்கும் தென்படாமல் இந்த அருவி அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு போக குரக்கத்தான் திட்டு வழியாக மாமரத்து மடிவு வழியே கரடுமுரடான காட்டு பாதைகளையும் பல இடங்கள் வழுக்கும் பாறைகளையும் கடந்தால் இந்த அருவிக்கு போகலாம். இந்த அருவி அமைஞ்சிருக்கும் பகுதியில செல்போன் டவரும் கிடையாது. புது நபர்கள் இந்த இடத்திற்கு வரதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைனா சிறந்த வழிகாட்டியோடு இந்த இடத்துக்கு பாதுகாப்பாக போயிட்டு வரலாம். கோரையாறு அருவி. இந்த அருவி பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டத்துல பச்சை மலையில அமைஞ்சிருக்கு. சாதாரண மலையில கூட இந்த அருவியில நீர் வரத்து இருந்துட்டே இருக்கும். இந்த அருவிக்கு போக பெரம்பலூர்ல இருந்து வேப்பந்தட்டை கிருஷ்ணாபுரம் வழியாக தொண்டாமுந்துறை விஜயபுரம் ஐயப்பபாளையம் வழியாக பச்சைமலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய கோரையாறு கிராமத்திற்கு நாம போகணும். இதற்கு பிறகு கோரையாறு கிராமத்துல இருந்து பச்சை மலையில கரடுமுரடான காட்டுப்பாதையில இடையிடையே இருக்கக்கூடிய ஆற்றை கடந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் மலையேறி நடந்து போனா இந்த அருவிக்கு போகலாம். அனுபவம் இல்லாதவங்க இந்த இடத்துக்கு போறதை தவிர்க்கிறது நல்லது. இந்த நீர்வீழ்ச்சியில மலை உச்சியில இருந்து தண்ணீர் கொட்டும் இடத்துல அறுபது அடி ஆழம் கொண்ட நீர்த்தேக்கம் அமைஞ்சிருக்கு. நன்கு நீச்சல் தெரிஞ்சவங்க கருங்கல் பாறைகளுக்கு இடையே ஊற்றக்கூடிய இந்த அருவியில பாதுகாப்பாக குளிக்கலாம். ட்ரக்கிங் விருப்பம் இருக்கிறவங்க இந்த அருவிக்கு போகலாம். வட்டப்பாறை அருவி. இந்த அருவி கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி என்ற சிற்றூருக்கு பக்கத்துல பாதுகாக்கப்பட்ட கீரிப்பாறை வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி என்பதாலே இந்த அருவியோட அனைத்து பக்கங்களும் காடுகளால் சூழப்பட்டு வனவிலங்குகளோடு நடமாட்டம் அதிகமாக இருக்கும். எனவே இந்த அருவியை பார்க்க போறவங்க எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. சுமார் நூத்தி முப்பது அடி உயரத்திலிருந்து விழக்கூடிய இந்த அருவி நாகர்கோவிலிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வடக்கிலும் கன்னியாகுமரியிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வடமேற்கிலும் அமைஞ்சிருக்கு. இந்த அருவியை பார்க்க போறவங்க வனத்துறையிடம் முறையான அனுமதி வாங்கிட்டு ட்ரெக்கிங் செஞ்சு போயிட்டு இந்த அருவியை பார்த்துட்டு வரலாம். மங்களம் அருவி. இந்த அருவியானது தமிழ்நாட்டின் திருச்சி, பெரம்பலூர், சேலம் ஆகிய மூன்று மாவட்டங்களை இணைக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகளைச் சேர்ந்த பச்சை மலையில அமைஞ்சிருக்கு. இந்த அருவி பச்சை மலையோட உச்சியில அமைஞ்சிருக்கு. இது அடர்ந்த காட்டுப்பகுதியில அமைஞ்சிருக்கிறதுனாலே பெரும்பாலான சுற்றுலா பயணிகளுக்கு இந்த அருவி தெரியறதில்லை. இந்த அருவி சேலத்திலிருந்து நூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து எண்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும், பெரம்பலூரிலிருந்து எழுபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. வனத்துறை கிட்ட முறையான அனுமதி வாங்கிட்டு கொஞ்ச தூரம் ட்ரெக்கிங் செஞ்சு போனா இந்த அருவியை போய் நம்ம பார்க்கலாம். மேகம் அருவி. இந்த அருவி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரான கல்வராயன் மலையில அமைஞ்சிருக்கு. இந்த அருவி கள்ளக்குறிச்சியிலிருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த அருவிக்கு போக ஒரு குறிப்பிட்ட தொலைவு மட்டுமே சாலை வசதி உண்டு. அதற்கு பிறகு கொடுந்துறையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் கரடுமுரடான பாதையில டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். சுமார் ஐநூறு அடி உயரமுள்ள மலை உச்சியிலிருந்து கொட்டக்கூடிய இந்த அருவி பார்ப்பதற்கே மெய்சிலுக்க வைக்குது. காட்டுல ஒத்தையடி பாதையில முட்புதர்கள் பாறைகளை கடந்தால் மட்டுமே இந்த அருவியை அடைய முடியும். சிறந்த வழிகாட்டியோடு காட்டுல ட்ரெக்கிங் செஞ்சு பாதுகாப்பாக இந்த அருவியை போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய ஆபத்தான பத்து அருவிகளை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்ச ஆபத்தான அருவிகள் இருந்தால், நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.